தங்கினாலாம் தாயனூறு குந்தினாலாம் கூவத்தூர் குடிகொண்டா மலையனூர்.
தாயே.
எம்மா அவ தங்கினாலாம் தாயனூர் குந்தினாலாம் கூவத்தூர் குடிகொண்டா மலையனூர்.
ஆஹா.
அம்மா மலையா மலை நடுவே மங்கையா பதியிருந்து ஆசை வச்ச முடி மீது எங்க அம்மா வேஷம் போட்டு வாராளாம்.
ஓட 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 ஓடமா.
ஆசை வச்ச முடி மீது அவளை போல வேஷம் போட்டு வாராளாம்.
ஓய்.
கத்திய பிடித்தாடி கனகத்தில் திரியும் காளி அக்குமணி கைகபால அரவ மாலை பூண்டதே.
தாயே.
அம்மா உனக்கு கிழிஞ்ச பட்டாட கிளி பறக்கும் மயானத்தில் அம்மா உனக்கு கிழிஞ்ச பட்டாட கிளி பறக்கும் மயானத்தில் எம்மா கபால ஓடு ஏந்தி காட்டு கூச்சல் இட்டவாள் அந்த அரிச்சாந்திரம் பக்கத்தில் ஆசனத்தை போட்டவளே.
அங்கம்மா. தாயே. ஆமா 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 ஆமாங்க.
ஆடாத பேய்களெல்லாம் ஆடுதம்மா இந்த கண்டா, ஓடாத பேய்கள் எல்லாம் அங்க ஓடுதம்மா உன்னை கண்டா.
தாயே. ஓ.
அம்மா சுத்தி பணஞ்சால சுந்ததொரு நந்தவன பக்கம் பணஞ்சால பத்தினி பதிருந்து அம்மா அங்க எரியும் போன எழுந்து நிற்கும் அந்த ஏவலெல்லாம் கூதடி.
ஆஹா. ஆமா
உனக்கு பச்சை பிணை எழுந்து நிற்கும் அம்மா உனக்கு பக்க பூதம் சூழுதடி.
ஆமா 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 ஆமாங்க.
ரதமேறி புண்ணியவதி வராளா, நாகரதமேறி நாழகிய வாராளா, வேம்பு ரதமேறி வித்தகி வாராளா.
ஓட ஓட ஓடமா. ஓடமா. தாயே.
என் தாயார மலையனூர் அங்கம்மா நீ வாரி வார வேணும் அம்மா. அப்படி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தியான தேவி அங்கமது லிங்கம் பூண்டு அரவமாலை பொண்ட காளி நாடி வந்த மக்களுக்கும் தேடி வந்த மக்களுக்கும் வாழ்வுகளை கொடுத்து நல்வாழ்வை புரிந்து ஆபத்து எந்த ஒரு வேலையில அன்னைய குரல் கொடுத்தா ஆனந்தமா வருவா.
ஆ. ஆஹா. ஆமா. ஆமாய். ஆஹா. ஆமா ஆமா. ஆஹா. ஆமாங்க.
தீங்கது செய்யாமல் திமிராம பேசாமல் அவளை ஏதளப்பம் செய்யாது இருந்தான்னா அவகிட்ட எல்லா உத்தரவும் நடக்கும்.
தாயே.
தீங்கது பேசி அவளை எப்படி ஏதளப்பமா பேசினா ஒருத்தரையும் வாழ விட மாட்டா.
ஆ. ஆமா ஆமா.
நம்பியவருக்கு தெய்வம் அங்காளி.
ஆ.
எப்படி நம்பியவருக்கு தெய்வம், நம்பாதவர்களுக்கு
எப்படி? ஆ. நம்பாத இருக்கு.
யாரு அம்மா?
யாரு?
நம்பாதவர்களுக்கு அவளே மகா பெரிய பிசாசாவா.
ஆமாய்.
அப்பேர் கொண்ட சக்தி எங்க அம்மா எப்படி வரானா, எம்மா பழுத்த சட மார்பிலாட பச்சை போனோம் எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார்.
ஆ. எப்படி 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 எப்படி?
பழுத்த சட மார்பிலாட பச்சை போனா எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார்.
ஏய் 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 ஏய்.
முக்கா சட மார்பிலாட அம்மா அந்த முக்கா சட மார்பிலாட அம்மா முக்காசான மார்பிலாட முண்டமெல்லாம் எழுந்தாட உத்தமியால் ஆடி வருகிறா. என் மலையனூரா உத்தமியால் ஆடி வருகிறா.
அம்மா.
வாரி கோடல் கிழித்து அம்மா தாயே,
அம்மா.
வாரி கோடல் கிழித்து.